இந்த வீடியோவில் வந்து நாங்கள் பார்க்க போகிற விடயம் அரசியலமைப்பு என்றால் என்ன, அரசியலமைப்பினுடைய முக்கியத்துவம் என்ன, அரசியலமைப்பினுடைய வகைகள் என்ன, அரசியலமைப்பு தொடர்பாக இலங்கையில் இருக்கிற வரலாறு என்ன, இலங்கை அரசியலமைப்பில் உள்ளடக்கி இருக்கின்ற விடயங்கள் என்ன என்ற விடயங்களை வந்து நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். நான் VSS Thananjayan சட்டத்தரணி. முதலாவதாக நாங்கள் பார்ப்போம் அரசியலமைப்பு என்றால் என்ன. உண்மையில அரசியலமைப்பு என்றால் என்ன என்பதற்கான ஒரு வரவிலக்கணமாக நாங்கள் கூறக்கூடிய விடயம், ஒரு நாட்டினுடைய அல்லது ஒரு அரசினுடைய அடிப்படையான கோட்பாடுகளினுடைய தொகுதி ஆக அரசியலமைப்பு வந்து இருக்குது. இந்த அரசியலமைப்பை தான் நாங்கள் சொல்றோம் மீயுயர் சட்டம் என்று சொல்றோம். அதாவது supreme law of the country என்று சொல்லி சொல்றோம். அல்லது ஒரு நாட்டிலே இருக்கின்ற சட்டங்களினுடைய அடிப்படையான சட்டம், the very fundamental law of a state என்று வந்து நாங்கள் இந்த அரசியலமைப்பை வரவிலக்கணப்படுத்துகிறோம். இந்த வகையில இதர சட்டங்களை விட வந்து அரசியலமைப்பு ஒரு மிக முக்கியமான ஒரு சட்டமாக இருக்குது. ஏனென்று சொல்லி சொன்னா, ஏனைய சட்டங்களும் உருவாக்குவதற்கான ஒரு அடிப்படையை எது வழங்குது என்று சொல்லி சொன்னா உண்மையில வந்து அரசியலமைப்பு தான் வழங்குது. ஏனென்றால் அரசியலமைப்பு தான் சட்டவாக்கத்துறையை உருவாக்குகின்றது, நீதித்துறையை உருவாக்குகின்றது, நிறைவேற்றுத்துறையை உருவாக்குகின்றது. அந்த சட்டவாக்கத்துறை ஊடாகத்தான் இதர சட்டங்கள் கூட அல்லது அந்த அரசியலமைப்பினுடைய திருத்தங்கள் கூட வந்து உருவாக்கப்படுகிறது. அந்த வகையில வந்து உண்மையில இந்த அரசியலமைப்பு ஒரு அடிப்படையான ஒரு சட்டமாக காணப்படுது. இரண்டாவதா நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் இந்த அரசியலமைப்பினுடைய வகைகள் என்னன்னு சொல்லி, உண்மையில பல்வேறு நாடுகளிலும் பல்வேறு விதமான அரசியலமைப்புகள் வந்து காணப்படுகிறது. அடிப்படையில வந்து நாங்கள் பார்க்கலாம் ஒற்றையாட்சி அரசியலமைப்பு, சமஷ்டி அரசியலமைப்பு என்று பார்க்கலாம். உண்மையில இலங்கையில தற்பொழுது இருக்கின்ற ஒரு அரசியலமைப்பு ஒற்றையாட்சி அரசியலமைப்பா இருக்குது. ஆனா பல நாடுகள்ல வந்து சமஷ்டி அரசியலமைப்பு காணப்படுகிறது. அதே வகையில இன்னொரு வகையில எழுதப்பட்ட அரசியலமைப்பு, எழுதப்படாத அரசியலமைப்பு என்ற ஒரு வகை காணப்படுது. உண்மையில இங்கிலாந்தை நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னா, இங்கிலாந்துல இருக்கின்ற அரசியலமைப்பு ஒரு எழுதப்படாத அரசியலமைப்பு. உண்மையில அங்க எழுதப்பட்ட ஒரு அரசியலமைப்பு என்கின்ற ஒரு ஆவணம் வந்து அங்க காணப்படவில்லை. ஆனா இலங்கையில வந்து எங்களுக்கு வந்து ஒரு மிக தெளிவான ஒரு எழுதப்பட்ட அரசியலமைப்பு காணப்படுது. உண்மையில வந்து இலங்கையினுடைய அரசியலமைப்பு இதுதான். 172 உறுப்புரைகளை கொண்டதாக இந்த அரசியலமைப்பு வந்து காணப்படுகிறது. இந்த அரசியலமைப்பில பல்வேறு விடயங்களும் வந்து உள்ளடக்கப்பட்டிருக்குது. அதே போல சர்வதேச அளவில் நாங்கள் பார்க்கின்ற இன்னொரு வகைப்பாடா பார்க்கக்கூடியதாக இருப்பது வந்து ஜனநாயக அரசியலமைப்பு, எதிர்ச்சாதிகார அரசியலமைப்பு. அந்த அரசியலமைப்பானது எவ்வாறு உருவாக்கப்படுகின்றது என்பதை அடிப்படையாக வச்சு நாங்கள் வந்து சொல்லக்கூடியதாக இருக்குது. இது ஒரு ஜனநாயக அரசியலமைப்பா அல்லது ஒரு எதேச்சாதிகார அரசியலமைப்பா என்று வந்து நாங்கள் வரவிலக்கணப்படுத்தக்கூடியதாக இருக்குது. இலங்கையினுடைய அரசியலமைப்பினுடைய வரலாற்றை நாங்கள் எடுத்து பார்க்க, சுதந்திரத்துக்கு பின்னரான வரலாற்றில் சுதந்திரம் கிடைத்த அரசியலமைப்பாக வந்து சோல்பரி அரசியலமைப்பு காணப்படுது. அதாவது 1948ஆம் ஆண்டினுடைய அரசியலமைப்பு காணப்படுகிறது. அதற்கு பின்னர் இலங்கையினுடைய இலங்கை மண்ணிலே உதித்த ஒரு அரசியலமைப்பாக, யாரும் எங்களுக்கு தராது நாங்களே உருவாக்கிய அரசியலமைப்பாக முதலாவது குடியரசு அரசியலமைப்பு காணப்படுகின்றது. இது 1972ஆம் ஆண்டினுடைய அரசியலமைப்பாக காணப்படுகின்றது. தற்பொழுது நடைமுறையில் உள்ள வலிதாக உள்ள அரசியலமைப்பாக நாங்கள் பாவிக்கின்ற அரசியலமைப்பு இரண்டாவது குடியரசு அரசியலமைப்பு. இது 1978ஆம் ஆண்டினுடைய அரசியலமைப்பாக காணப்படுகிறது. இந்திய அரசியலமைப்பும் தற்போது 20க்கும் மேற்பட்ட திருத்தங்களை கொண்ட ஒரு அரசியலமைப்பாக காணப்படுகிறது. பல்வேறு அரசாங்கங்கள் அவ்வப்போது நாட்டிலே ஆட்சிக்கு வருகின்ற பொழுது ஒவ்வொரு அரசாங்கமும் தனக்கு இயைந்தாய் போல பல்வேறு திருத்தங்களை இந்த அரசியலமைப்புக்கு செய்திருக்கிறார். அடுத்ததாக நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம் இலங்கையினுடைய தற்பொழுது இருக்கின்ற இரண்டாவது குடியரசு அரசியலமைப்பினுடைய உள்ளடக்கங்கள் என்ன என்பது தொடர்பாக. உண்மையில இலங்கையினுடைய இரண்டாவது குடியரசு அரசியலமைப்பினுடைய முதலாவது அத்தியாயமானது மக்கள் என்றால் யார், அரசு என்றால் என்ன, மக்களினுடைய இறைமை என்பது என்ன, எவ்வாறு மக்களினுடைய இறைமையானது பாவிக்கப்படுகின்றது என்பது தொடர்பாக ஆவண செய்கின்றது. அடுத்ததாக அடிப்படை உரிமைகள் தொடர்பாக மிக அழுத்தம் திருத்தமாக அரசியலமைப்பில் கூறப்பட்டிருக்குது. மூன்றாவதாக மொழி உரிமைகள் தொடர்பாக கூறப்பட்டிருக்கின்றது. நான்காவதாக ஜனாதிபதி முறைமை தொடர்பாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதற்கு அடுத்ததாக அமைச்சரவை தொடர்பாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. சட்டவாக்கத்துறை தொடர்பாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. சட்டவாக்கத்துறையினுடைய அதிகாரங்கள் என்ன, அவர்களுடைய செயல்வீச்சு எல்லை என்ன என்பது தொடர்பான விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக நீதித்துறை தொடர்பாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. நீதித்துறையினுடைய சுதந்திரம் தொடர்பாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. நீதித்துறையிலே குறிப்பாக உச்ச நீதிமன்றம் தொடர்பாகவும் மேன்முறையீட்டு நீதிமன்றம் தொடர்பாகவும் ஆவண செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த நீதிமன்றங்களினுடைய கட்டமைப்பு எவ்வாறு இருக்க வேண்டும், நீதிபதிகள் எவ்வாறு நியமிக்கப்பட வேண்டும், அந்த நீதிபதிகளுடைய பதவி காலங்கள் என்ன என்பது தொடர்பான விடயங்கள் மிக தெளிவாக ஆவணப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த வகையிலே தான் இலங்கையினுடைய தற்பொழுது இருக்கின்ற இந்த இரண்டாவது குடியரசு அரசியலமைப்பானது காணப்படும். உண்மையிலே இந்த வகையிலே அரசியலமைப்பானது ஒரு நாட்டினுடைய அடிப்படை சட்டமாக காணப்படுகின்ற விதத்திலே மிக முக்கியமான ஒரு அடிப்படை ஆவணமாக காணப்படுகின்றது. அனைத்து மக்களும் அனைத்து நபர்களும் அந்த நாட்டிலே இருக்கின்ற நபர்களும் அறிந்திருக்க வேண்டிய ஒரு அடிப்படையான ஆவணமாக அரசியலமைப்பு காணப்படுகின்றது. உங்களை பல பேர் பார்த்திருப்பீங்கள், நடிகர் விஜய் அவர்களால் நடிக்கப்பட்ட தமிழன் திரைப்படம். அந்த தமிழன் திரைப்படத்தினுடைய கதை கருவாக இருக்கின்ற விடயம், இந்தியாவிலே இருக்கின்ற அனைத்து நபர்களும் அந்த இந்திய அரசியல் அடிப்படை சட்டத்தை தெரிந்திருக்க வேண்டும் என்பது. உண்மையிலே அந்த திரைப்படம் கூறிய அந்த கருத்து மிக முக்கியமான ஒரு கருத்து. ஏனென்றால் ஒவ்வொரு நாட்டிலேயும் அந்த நாட்டிலே இருக்கின்ற அந்த அரசியலமைப்பு தொடர்பாக நாங்கள் சிறந்த அறிவுள்ள நபர்களாக இருக்கணும். அந்த அரசியலமைப்பினுடைய அறிவு ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக காணப்படும். அந்த பலம் எங்கள்கிட்ட இருந்தால் நாங்கள் பல இடங்கள்ல எங்களுடைய அடிப்படை உரிமைகள் தொடர்பாக கதைக்கலாம். எங்களுடைய உரிமைகள் மீறப்படுகின்ற சந்தர்ப்பங்கள்ல அந்த உரிமைகளுக்காக குரல் கொடுக்கக்கூடிய வகையில வந்து நாங்கள் செயற்படக்கூடியதாக இருக்கும். இந்த வகையில நாங்கள் நிச்சயமாக இந்த அடிப்படை உரிமைகள் தொடர்பாக மிக தெளிவான ஒரு புரிதலை பெற்றிருக்க வேண்டும். இந்த புரிதல் எமக்கு எமது வாழ்க்கையை தொடர்ந்து கொண்டு நடாத்துவதற்கு பல சந்தர்ப்பங்களில உதவியா இருக்கும். இதே மாதிரியான வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்வையிடணும் என்று சொல்லி சொன்னால் Thananchayan LLB என்கின்ற இந்த தளத்தை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். சட்டத்தை சமூகமயப்படுத்துவோம், தமிழால் அறிவார்ந்த சமூகம் ஒன்றை கட்டி எழுப்புவோம். இப்படிக்கு தனஞ்சயன். நன்றி, வணக்கம்.